அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சுராக்கா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு அழகிய சஹாபியை பற்றி. சுராக்கா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவுக்கு அருகிலுள்ள கதீத் என்னும் ஊரை சேர்ந்தவராவார். அன்னலாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது அவ்விருவரையும் பிடிப்பதற்காக பின்தொடர்ந்து சென்றவரே இந்த சுராக்கா. ஆனால் அல்லாஹ்வின் உதவியால் சுராக்காவின் குதிரையின் கால்கள் பூமியில் புதைந்து கொண்டன. அவர் அன்னலாரிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டதற்காக அவரை மன்னித்த அன்னலார், கிஸ்ராவின் தங்க காப்புகளை நீர் அணிகின்ற காலம் வரும் என பகர்ந்தார்கள். அந்த இடத்துல கூறினார்கள். அன்னலாரை தேடி பின்தொடர்ந்து வரும் மற்றவர்களை தாம் திசை திருப்புவதற்காக வாக்களித்து வந்த சுராக்கா அவ்வாறே செய்தார். அன்னலாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் மதினா சென்று சேர்ந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு தமக்கு நேர்ந்தவை பற்றி விளக்கினார் சுராக்கா. அது கேட்ட அபூ ஜஹல் மிகவும் கோபம் கொண்டான். கவிஞரான சுராக்கா கவிநடையிலே பதில் கூறினார். அபூ ஜஹலே, எனக்கு பதிலாக அன்று அங்கு நீ இருந்திருந்தால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை தூதர் என்பது உமக்கு தெரிந்திருக்கும். அவரிடம் தெளிவான அத்தாட்சிகள் உள்ளன. அவருக்கு நிகர் அவரே என தயக்கமின்றி கூறினார். மக்கா வெற்றிக்கு பிறகு அன்னலாரிடம் வந்து முஸ்லிமானார். உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சி காலத்தில் கிஸ்ராவின் கசானா கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து கிஸ்ராவின் ஆடை, கிரீடம், காப்பு ஆகியவற்றை சுராக்கார் அலி அல்லா அவர்களுக்கு உமர் அலி அல்லா அவர்கள் அணிவித்தார்கள். அப்போது முஸ்லிம்கள் தக்பீர் முழங்கினார்கள். அன்னலார் ஏற்கனவே அறிவித்திருந்த செய்தி இன்று உண்மையானது என கூறி மகிழ்ந்தனர். இவர் ஹிஜ்ரி இருபத்தி நாலாம் ஆண்டு காலமானார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, அந்த சஹாபி கிஸ்ராங்கிறது அன்னைக்கெல்லாம் அரபுகள் வந்து தொட்டு பார்க்க முடியாத ஒரு பேரரசு. ஏன்னா இன்றைக்கி அவங்க அப்படி கோத்திரங்களாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சுராக்கா அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த அரசர் அணிஞ்சிருக்காங்கல்ல கையில் காப்பு, அது உங்களுக்கு வேணுமா? இப்போ நான் ஹிஜ்ரத் செய்யும்போது என்ன செஞ்சிடாதீங்க, போயிட்டு குறைசிகள்கிட்ட சொல்லாதீங்க, விட்டுருங்க, இதை மறைச்சிருங்க என்பதாக. அவர் பின்தொடர்ந்து வரும்போது பூமியை அந்த குதிரையுடைய காலை பிடிச்சி இழுத்துரும். இந்த அம்சாசம் துவா செஞ்சிருப்பான். உடனே பிடிச்ச உடனே அவர் புரிஞ்சுக்குவார், பூமியை போய் என்ன செய்ய முடியாது, இந்த மனிதர் தன் வசப்படுத்த முடியாது, அல்லாஹுடைய உதவி நேரடியாக இருக்குது, உண்மையான தூதுவரால் மட்டும்தான் முடியும். அவர் புரிஞ்சுக்கிட்டார், நீங்கள் உண்மையான தூதர், நான் ஒத்துக்கிறேன், நான் உங்களை என்ன செய்யலை, யார் இந்த பக்கம் உங்களை தேடி வந்தால் கூட நான் உங்களை திசை திருப்பிடுறேன் என்பதாக. அப்போ சொல்லுவாங்க, அந்த கிஸ்ராவுடைய காப்பு உன் கைக்கு வரும், அந்த காலம் வரும் வரை நீ இருப்ப, இஸ்லாம் அவ்வளோ தூரம் போகும். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் ஹிஜ்ரத் செய்து என்ன செய்கிறாங்க, நமக்கு க ஒரு ஒரு தலைக்கு நூறு ஒட்டகம் பேசியிருப்பாங்க. நபிசாசனம் தலைக்கு மட்டும் நூறு ஒட்டகம் மக்கால அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கும். அதனால தான் இவங்க ஹிஜ்ரத் செய்கிற நேரம் தொலைவிக்கிட்டே இருப்பாங்க அரபுகள். கடைசியில் அல்லாஹ் அந்த வாக்கை நிறைவேற்றிடுவான். இதே மாதிரி தான் சகோதரர், எல்லா வாக்குறுதியும் இதே மாதிரி தான். நமக்கு வரைக்கும் வாக்குறுதிகள் இருக்குது. மறுமையின் அடையாளங்கள், இன்னும் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய பல நலவுகள், சில நன்மைகளுக்கு சில நலவுகள், அதெல்லாம் எல்லாமே அடையா வாக்குறுதிகள் தான்.
இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். பாருங்க, காஃபிர்களை சில இடத்துல அல்லாஹ் இப்படி கேட்குறான், அல்லாட்ட எப்போனா நீங்கள் இப்படி ஒரு வாக்குறுதி செஞ்சீங்களா? எப்படி கேட்பான்னா, நீங்கள் அவங்க நீங்கள் இந்த சிலைகளை வழங்குற விஷயத்தில் ரொம்ப இதாக இருக்கீங்களே, என்னைக்குனாச்சும் அக் அல்லாஹ் நீங்கள் இப்படி செய்வதன் காரணமாக உங்களுக்கு நலவை ஏற்படுத்துவான்னு நீங்கள் வாக்குறுதி அல்லாஹ் அளிச்சிருக்கானே என்பது கேட்பான். அந்த வாக்குறுதி அப்போ அல்லாஹும் ரசூலும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி எதுன்னு தெரிஞ்சு அதில் நம்ம அமல் செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த பாக்கியத்தை பெற்றுக்கலாம். ஆனால் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அண்ணலாருக்கு சலாம் கூறிய கல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபித்துவம் பெறுவதற்கு முன்னால் எனக்கு சலாம் கூறிக்கொண்டிருந்த மக்காவில் உள்ள கல்லை இன்றும் நான் அறிவேன் என கூறினார்கள். அதாவது அவங்களுக்கு நபிப்பட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் கல் இந்த கல் சலாம் சொல்லுச்சு. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஐவேளை தொழுகை. எவர் கடமையான ஐவேளை தொழுகையை நியமமாக தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் வணக்கத்தை அலட்சியப்படுத்துபவர்களின் வரிசையில் சேர்க்கப்பட மாட்டார். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அருள் வேண்டி துவா. தீனில் அல்லது ஏதாவது ஒரு நற்செயலில் நிலைத்திருக்கவும் இறையருளை பெறுவதற்கும் இந்த துவாவை வளமையாக உதவும். ரப்பனா லா துஸிங் குலூபனா பாத இத் ஹதைத்தனா வ ஹப்லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின் எங்கள் இதயங்களை அந்த நேர்வழியிலிருந்து சருகி விடுமாறு செய்து விடாதே. எங்களுடைய இதயங்களை அந்த நேர்வழியிலிருந்து சருகிவிடுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு அருளை வழங்குவாயாக என பாருங்க. இந்த இது இப்படி ஒரு துவா நீங்கள் செய்யுங்க என்பதான் சூரா ஆல இம்ரான்ல அடியார்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் இந்த அறிவுரை செய்கிறான். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தொழுகையில் குர்ஆன் ஓதுதல். தொழுகையில் குர்ஆன் ஓதுவது தொழாமல் குர்ஆன் ஓதுவதை விட சிறந்ததாகும். தொழாமல் குர்ஆன் ஓதுவது சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று தஸ்மீஹ் ஓதுவதை விட சிறந்ததாகும். மேற்கண்ட தஸ்மீஹ் தர்மம் செய்வதை விட சிறந்ததாகும். தர்மம் நோன்பை விட சிறந்ததாகும். நோன்பு நரகத்திலிருந்து காப்பாற்றும் கேடயமாகும் என நப்சாஸ்லாம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அம்மையார் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மிஸ்காத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஹராமான பொருட்கள். அல்லாஹ் கூறுகிறான், தானாக செத்த பிராணி செத்த பிராணி ரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ்வின் பெயர் அன்றி வேறு பெயரால் அறுக்கப்பட்ட பிராணி உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது, அதாவது அதாவது விலக்கப்பட்டுள்ளது என சூரா மாஇதாவிலே அல்லாஹ் சட்டத்தை கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்வின் உண்மை நிலை. அல்லாஹ் கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமேயாகும். மேலும் அது உங்களிடையே பெருமை அடித்துக் கொள்வதும் பொருட்களையும் சந்ததிகளையும் பெருக்குவதுமே ஆகும் என சூரா ஹதீதிலே இந்த உலகத்துடைய யதார்த்தத்தை அல்லாஹ் விளக்குகிறான். எவ்வளவு பெரிய விளக்கம் பாருங்களேன். என்ன பண்றான் மனுஷன், ரெண்டு சேர்த்தவனே பெருமடிப்பார், பிள்ளைய பெற்றுக்குவார். என்ன சொல்றேன், அவ்வளோதான். அது இந்த செல்வத்துக்கு மத்தியில் வீண் விளையாட்டு வேடிக்கை இருக்கும், கொஞ்சம் அலங்காரம் இருக்கும். அவன் வீடு அலங்காரமாக இருக்கும், அவன் கார் அலங்காரமாக இருக்கும், அதை வச்சு கொஞ்சம் பெருமடிப்பார். வீண் விளையாட்டில் தான் ஈடுபடுவீங்க, வேறெல்லாம் துனியாவில் ஒன்றும் கிடையாது. உலக வாழ்வின் உண்மை நிலை இதுதான் என்பதாக சகோதரி யார் நபிசாசனம் அவங்க சொல்ல, உலகத்தை படைத்து அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஹதீதுல, என்னென்ன செஞ்சாதீங்க, இந்த உலகத்தை நம்பி மறுமையில மோசம் பெறாதீங்க என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். வல்ல அல்லாஹ் இந்த இப்படிப்பட்ட அற்பமான துனியால அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்து குர்ஆனை ஓதி மக்களுக்கு தீனை எத்தி வைத்து அந்த நல்ல பேரு பாக்கியத்தோடு நபிமார்களோடு நம்ம நாளைக்கு மறுமையில் எழுப்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தரணும் இன்ஷா அல்லாஹ். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. சுவனத்தின் கட்டடம். பாருங்க, உலகத்தை சொன்னோன்னே அடுத்து சுவனத்தை பற்றி பேசுறாங்க. சுவனத்து கட்டடத்தின் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் மற்றொன்று தங்கமாகவும் இருக்கும். சுவனத்து கட்டடத்தின் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் மற்றொன்று தங்கமாகவும் இருக்கும். மேலும் அதன் கலவை சாந்து போடுறாங்கல்ல, தூய கஸ்தூரியாகவும் அதன் ஜல்லி முத்துக்களாகவும் அதன் மண் குங்கும பூவாகவும் இருக்கும் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இப்படி ஒரு கட்டடத்தை நீங்கள் கற்பனை கூட டக்குன்னு வரமாட்டேங்குது. இப்படி ஒரு கட்டடம் இது யார் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னா, நம்ம இங்கே சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓத ஓத மலக்குமார்கள் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. யார் சொல்ல மலக்குமார்கள் எல்லாம் தயார் பண்ண தயார் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி ஒரு கட்டத்தை நீங்கள் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி முடிஞ்சால் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம அதை கூட பார்க்கலாம், ஒரு டிசைன் கிராஃபிக்ஸ் எல்லாச்சும் பார்ப்போமே. ஆனால் இப்படி ஒரு சொர்க்கத்தை ஒருத்தன் சத்தாதுங்கிற ஒரு மன்னன் கட்ட ஆசைப்பட்டான். ஆனால் கட்டி அவன் அது அதுக்குள்ளே காலை கூட வைக்க முடியல. சும்மா ஒரு சின்ன செட்டப் பண்ணான். இந்த மாதிரி இப்படி தானே சொர்க்கமெல்லாம் இருக்குன்னு முன் வேதங்களில் சொல்லப்பட்டுச்சு, இப்போ சொ சொல்லப்பட்டிருக்குல்ல, இதை வச்சு கட்டுனான். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு மூத்தாக்கிட்டான். கட்டுற வரைக்கும் அல்லாஹ் விட்டு வச்சான். ஆனால் அந்த எல்லா தங்கம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தான். அவனுக்கு பெரிய அல்லாஹ் அரசாட்சியை கொடுத்ததுனால பல நாடுகள்லேருந்து மக்களை பிழிஞ்செடுத்து தங்கத்தை வீட்டு ஊருக்கு கொண்டு வந்து வச்சான். அரபு அரபுல இருக்க அந்த ஒரு கட்டணம் அந்த அந்த இடம் இன்னைக்கு இருக்குது. ஆனால் அதை அல்லாஹ் மறைச்சிட்டான். இன்னைக்கு யார் முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரே ஒரு சாவி பார்த்தாங்க. அந்த அந்த வரலாறு கூட நம்ம முன்னாடி படிச்சோம். நம்ம ஒரே ஒரு சாவி பார்த்தாங்க. அந்த சாவி மறுபடியும் அவங்க மறைஞ்சு மறுபடியும் போகிறப்ப அந்த கட்டடம் அவங்களுக்கு தெரியல, எல்லாமே அல்லாஹ் மறைச்சிட்டான். அப்போ பாருங்க சகோதரே, இதுதான் மறுமை, இதுதான் சொர்க்கம், இது நிலையானது, இது நிலையானது. எனவே நம்ம இதுக்கு நிலையானதுக்கு தான் நம்ம ஆசைப்படணும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், ரத்தம் குத்தி எடுத்தல். நபிசாஸ்லாம் அவரிடம் யாராவது தலை வலிப்பதாக முறையிட்டால் ரத்தம் குத்தி எடுத்துடுக எனவும், கால் வலிப்பட்டு யாராவது முறையிட்டால் மருதாணி இடுமாறும் கூறுவார்கள். அதாவது ஹிஜாமா செய்ய சொல்லுவாங்க. ஹிஜாமா இன்னைக்கு முசிறியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சுன்னத்தான ஒரு வழிமுறை. காலில் வலி இருக்குது, ரொம்ப வீக்கமாக இருக்குது, தண்ணி நிற்கிது அப்படின்னா அதை ஒரு கப்பு போட்டு லைட்டாக பிளேடில் லேசாக கீறுவாங்க. சும்மா ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதில் இருக்கிற அந்த கெட்ட நீரை ஃபுல்லாக அந்த கப்பில் இறங்கிரும். அந்த கப்பை ப்ரெஷரில் போடுவாங்க, கப்பில் இறங்கிரும். இது ஒரு ஹிஜாமா முறை. அதான் சொன்னாங்க, தலைவலிக்கு தான் இல்லை கொஞ்சம் மொ முடியை லேசாக வேலை எடுத்துட்டு அங்கே கபு போடுங்க. கால் வலிக்குதா, எங்கே வலிக்குது, அந்த கெட்ட நீர் சேர்றதுனால தான் அந்த இடத்துல வலிக்குது. அதை போட்டு அந்த கெட்ட ரத்தம், கெட்ட நீர், கட்டின ரத்தம் இதெல்லாம் போட்டு எடுத்துட்டா உடனே சரியாயிரும். எனவே இது வைத்திய முறையில் ஒரு நல்ல வைத்திய முறை முசிறியில் செஞ்சிட்டு இருக்காங்க. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. முதன் முதலாக தோன்றிய பாவங்கள் மூன்று, அவற்றிலிருந்து விலகியிருங்கள். ஒன்று பெருமை. அல்லாஹ் அக்பர். இந்த பெருமைதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜா செய்ய விடாமல் சைத்தானை தடுத்தது. அல்லாஹ் இந்த பெருமையை விட்டு நம்ம அனைவரும் பாதுகாப்பானாக. இரண்டாவது பேராசை. இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தடை செய்யப்பட்ட மரத்தின் கனியை சாப்பிட தூண்டியது. பாருங்க, சைத்தான் போய் என்ன சொல்லிடுவான்னா, ஒருவேளை நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா என்ன ஆயிருவீங்க, நிரந்தரமாக மலக்குமார்களை போன்ற சொர்க்கத்தில் இருந்தவங்க ஆசையை முட்டிடுவான். எனவே தான் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அதை படித்து சாப்பிட்ருவாங்க. அல்லாஹ் இந்த பேராசை விட்டும் நம்ம அனைவரும் பாதுகாப்பானாக. மூன்றாவது பொறாமை. இந்த பொறாமையால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் ஒரு புதல்வர் மற்றொரு புதல்வரை கொலை செய்தார் என நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் இந்த பொறாமையை விட்டு நம்ம அனைவரும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே நப்சாசரமுடன் இருந்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு என்ற ஒரு அருமையான சஹாபி பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.